விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kaytechsolar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம மதுரை மாவட்டத்தில் மேலூர் அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தும்பப்பட்டி அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் முந்நூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். வழக்கம் போல் அதிகாலையில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை துவங்கிட்டோம். ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஓவரால் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் தான். இந்த ஒன்றரை ஏக்கர் பரப்பளவுக்கான தென்னங்கன்று போட்டிருக்காங்க. இந்த தென்னங்கன்றுக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையிலான முந்நூறு அடி போர்வெல் ஆழத்திலிருந்து மூன்று ஹெச்பிக்கான solar water pump system A to Z complete பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்திற்கான வாடிக்கையாளர் மிஸ்டர் கோபால் அப்படின்றவங்க துபாயில் இருக்கிறாரு. எங்களோட யூடியூப் சேனல்கள் பார்த்த அடிப்படையில் அவரோட விவசாய நிலத்தில் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கான வாய்ப்பு கொடுத்துருந்தாரு. விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாய இடத்துல அதிக உத்தரவாதம் கொண்டதாகவும் அதே நேரத்தில் குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் அதிக வாட்டர் அவுட்புட் கொடுக்கக்கூடிய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் மூன்று வருட உத்தரவாதமும் சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்தோட விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட வீடியோக்கள் பார்த்து வரக்கூடிய என்கொயரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் உங்களோட பம்பு வேலை செய்யுமா, மழைக்காலங்களில் எங்களோட விவசாயத்தை நாங்கள் எப்படி சோலார் வாட்டர் பம்ப் மூலமாக பண்ணிக்கிறது அப்படின்ற அந்த கொஸ்டின் தான் நிறைய வாடிக்கையாளர் கேட்குறாங்க. ஸோ மழையால் எந்த இடையூறும் இருக்காது விவசாயத்துக்கு. அந்த அடிப்படையில் அதுக்கான டெக்னாலஜி எல்லாமே ப்ராப்பராக பயன்படுத்தி தான் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் விவசாய இடத்துல பண்ணுறோம். ஸோ அதிக உத்தரவாதமும் கொடுக்குறோம். எங்களோட மோட்டார்லாம் மூன்று வருடம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தான் சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் தயக்கம் காட்டாமல் உங்களோட இடத்துல இபி கிடைக்கப்பெறல அப்படின்னா அந்த இடத்துல இந்த சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தாராளமாக பண்ணிக்கலாம். உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய தரிசு நிலங்களை விளை நிலங்களாக மாற்றம் செய்யக்கூடியதான solar water pump system all over Tamil Nadu முழுக்க நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைச்சு கொடுக்குறோம். உங்களோட விவசாய இடத்துலையும் இது போன்றதான சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா, ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல் பாயிண்ட்டு ஆயிரம் அடி இருந்தால் கூட நாங்கள் தண்ணி எடுத்து கொடுக்குறோம். உங்களோட கிணறு ஆழம் நூற்றம்பது அடி இருந்தால் கூட நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய போர் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் தேவைக்காக தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.